அன்புள்ளம் கொண்ட மாற்றம் அறக்கட்டளை நடத்தி வரும் ஐயா ராகவா லாரன்ஸ் அவர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். இந்த வாகனம் வந்து திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் இருக்கும் வயதானவர்களுக்கும் ஊனமுற்றோர்களுக்கும் இங்கே திருவண்ணாமலை காந்தி நகர்லேருந்து அன்னதானம் செய்து கொண்டு போய் தினசரி கிரிவலம் வரும் பக்தர்களுக்கும் கிரிவல பாதையில் உள்ள ஊனமுற்றோர்களுக்கும் சாதுகளுக்கும் இரண்டு வேளை இந்த வாகனத்தில் அன்னதானம் செய்து எடுத்துக்கொண்டு போய் கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு தானமாக வழங்கி வருகிறோம். இந்த வாகனம் மிகவும் உதவியாக இருக்கும். இந்த வாகனத்தில் தான் அன்னதானத்தை செய்து நாங்கள் காந்தி நகரில் இருக்கிறோம். கிரிவல பாதையில் தான் சாதுக்கள்லாம் இருப்பாங்க. கிரிவல பாதைக்கு தான் சிவனடியார்கள்லாம் வருவாங்க. அவர்களுக்கு அன்னதானம் செய்யறதுக்காக இந்த வாகனம் ஜனவரி மாதம் வாங்கினோம். இக்விட்டாஸ் ஃபைனான்ஸில் ஃபைனான்ஸ் போட்டு இந்த சேவை வந்து தினசரி திருவண்ணாமலை மாவட்டத்தை சுற்றி உள்ள கடைகளில் போயிட்டு பிச்சை எடுத்து வந்து கடை கடையாக பிச்சை எடுத்து வந்து இந்த மாதிரி தான் பிச்சை எடுத்து வராங்க. இந்த மாதிரி தான் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இவங்க மூலியமாக தான் இவங்க எடுத்துன்னு வர காசில் அன்னதானம் பண்ணுறோம். இந்த வாகனத்துக்கு வந்து 22,000 ரூபா மாத தவணை வந்துடுறதால எங்களால் டெய்லி அன்னதானம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. உங்களால் முடிந்தால் தயவு செய்து இந்த வாகனத்தின் கடன் அடைத்து ஆர்சி புக்கை வாங்கி கொடுத்தீங்கன்னா தவணை கட்ட வேண்டிய பாக்கி இருக்காது, வேலை இருக்காது. அப்படி தவணை கட்டலைன்னா அந்த காசும் அன்னதானத்துக்கு பயன்படுத்துவோம். அதுக்காக தான் நிறைய முறை நான் ட்ரை பண்ணியிருக்கேன் நேராக வரத்துக்கு கூட. இப்போ தான் நீங்கள் இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் போட்டீங்க நம்பரை, அதை பார்த்து பதிவிடுகிறேன். தயவு செய்து இந்த அன்னதான வாகனத்தின் கடன் அடைக்க ஏதாவது உதவி செய்யுங்க. முடிஞ்சால் கடன் அடைச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அன்னதானம் செய்வோம். கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு, வயதானவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் இந்த சேவை செய்கிறோம். நீங்கள் நினச்சா கண்டிப்பாக முடியும். அண்ணாமலையார் தயவு இருக்குது. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ராகவா லாரன்ஸ் ஐயா அவர்களுக்கு இந்த வேண்டுதலை வைக்கின்றேன். நிறைவேற்றி தருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறது sri annamalaiyar sevai arakattalai. நன்றி ஐயா, வாழ்க வளமுடன்.